ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. அன்பர்களுக்கு கைலை குருஜி எஸ்கேஎஸ்ஸின் வணக்கங்கள். நாம் இந்த பதிவில் காண இருப்பது அமாவாசை வழிபாடு. திருக்கடவூரில் வாழ்ந்து வந்த அபிராமி பட்டர் மன்னனிடம் அமாவாசை அன் தினத்தை தவறுதலாக பௌர்ணமி என்று சொல்லிவிடுகிறார். மன்னன் கோபித்து இன்று முழு நிலவை காட்ட வேண்டும், இல்லையெனில் மரண தண்டனை விதிக்கப்படுவாய் என்று சொல்லி அபிராமி பட்டரை ஊஞ்சலில் நிற்க வைத்து கீழே தீயிட்டனர். அபிராமி பட்டரும் அம்பாளை வேண்டி அபிர அபிராமி அந்தாதி பாத பாடத் தொடங்கினார். தனது எழுபத்தொன்பதாவது பாடல் விழிக்கே அருளுண்ட அபிராம வல்லிக்கே என்ற பாடல் வரும்பொழுது அம்பாள் வானில் பிரத்யட்சமாக தோன்றி தன்னுடைய காதணியை கழற்றி வானில் போட அது முழு நிலவாக மாறியது. அதை கண்ட அனைவரும் மெய்சிலிர்த்து அபிராமி பட்டர் ஓர் சித்தர் என்று உலகம் போற்ற அளவுக்கு உயர்ந்தனர். மன்னரும் மன்னிப்பு கேட்டார். ஆகவே இந்த தை மா தை அமாவாசை தினத்தன்று தான் அபிராமி அந்தாதி பாடப்பட்டது. அமாவாசை அன்று பித்ருக்களை நினைத்து எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணத்தால் பித்ரு தோஷம் பித்ரு சாபம் நீங்கி குடும்பம் செழிப்படையும். அமாவாசை ஒவ்வொரு மாதமும் வரும். ஆனால் இதில் ஆடி அமாவாசை, மகாலயபக்ஷ அமாவாசை, தம தை அமாவாசை இவை மூன்றும் மிக முக்கியமாக கருதப்படுகிறது. இந்த வருடம் தை அமாவாசை ஒன்பது ரெண்டு இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று காலை ஏழு ஐம்பத்து ஐம்பத்தி மூணுக்கு மேல் தொடங்கி மறுநாள் விடியற்காலை வரை உள்ளது. ஒன்பது மணிக்கு மேல் தர்ப்பணம் செய்யலாம். தாய், தந்தை, மனைவி, கணவன் இவர்களை இழந்தவர்கள் தர்ப்பணம் செய்ய தகுதியானவர்கள். தை அமாவாசை அன்று ஒவ்வொருவரும் குளித்துவிட்டு சுத்தமான ஆடை அணிந்து விநாயகரை குலதெய்வத்தை வணங்கி சிறிதளவு எள் பச்சரிசி கலந்து வலது உள்ளங்கையில் வைத்து நீரை ஊற்றி இலது கட்டைவிரல் வழியாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். கோத்திரம் மற்றும் தாய் தந்தையர் முன்னோர்களின் பெயர் சொல்லி தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்து முடித்த பிறகு அன்று பன்னெண்டு மணிக்கு மேல் ஒரு மணிக்குள்ளாக படையல் போட்டு காக்கைக்கு சாதம் வைக்கவும். இந்த அமாவாசை வழிபாட்டால் பித்ருதோஷம், பித்ரு சாபம், முன்னோர்களின் சாபம் நீங்கி சுபிட்சமாகலாம். திருமண தடை, வியாபார தடை நீங்கி பிள்ளைகள் நன்றாக படித்து வளர்வார்கள். இப்பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட் செய்யவும். அன்புடன் உங்கள் கைலை குருஜி எஸ்கே சுவாமிகள். நன்றி, வணக்கம்.